ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 50 திருநடப்புகழ்ச்சி என்ற தலைப்பில் 9வது பாடலில் பணிந்தறியேன் அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன் கேட்டறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன் தொழுதறியேன், அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன் தயவறியேன், சத்திய வாசகமும் தானறியேன், உளுந்தடித்த தடியது போல் இருந்தேன், துணிந்தனக்கும் கருணை செய்த துறையே, என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பணிந்தறியேன். நாம் அளவுக்கு அதிகமாக படித்துவிட்டால் கல்வி செருக்கு, கேள்வியால் அகங்கார செருக்கு, பற்றால் நான் எனது எனும் செருக்கு, இதை தவிர ஜாதி மத சமயச் செருக்கு, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற குலச்செருக்கு, செல்வர் செருக்கு, இவ்வளவு செருக்கெல்லாம் இருந்தால் இறைவனை அணுக முடியாது என கூறிய பாடலில் நம் பெருமான் பணிந்தறியேன் என்கின்றார். திருவள்ளுவ கடவுளார் பணிவுடையன் என் சொலனாதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிற எனவும், சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல். அப்பதான் மனம் வாக்கு காயம் அடங்கி உன்னுள் அடக்கம் வரும். அடக்கம் வந்தால்தான் நல்லவனவற்றை செய்து தீயன விலக்கி ஒழுகுதல் என்னும் ஒழுக்கம் வரும். ஒழுக்கம் எனும் பக்தி வரும். பக்தி என்பது நாம் எதை விரும்புகிறோமோ அதன் மீது அன்பு செலுத்துவோம். நம்ம இந்த உலகில் அரிதரிது மானிடராய் பிறத்தல் என்று அவ்வை பாடினார். அந்த மகரிஷி அந்த மாதிரி எவ்வித குறையுமின்றி பிறக்கச் செய்து நம்மை காப்பாற்றும் இறைவனை எண்ணி எண்ணி அன்பு கொண்டு பாடுதலும் அறியேன். அவ்வாறு பாட பாட காற்றின் இயக்கமாகிய மனம் ஓரளவுக்கு வசப்படும். படித்தறியேன். திருவள்ளுவர் கடவுளார் அருளிய அறநூலாகிய திருக்குறள் படித்து விதித்தன செய்து விளக்கின தானே ஒழித்து அன்பு பண்பாகி அறன் பயனாக நாம் படிக்கணும். படித்தபடி செயல்படணும். யோக ஞான நூலாகிய யோக ஞான நூல்கள் படிக்க படிக்க மரக்கோணல் நூல் எப்படி சரியுமோ அதுபோல மனக்கோணலை மகரிஷி அருளிய திருமந்திரம் சரியும். இறைவனிடம் அன்பு கொண்டு மாணிக்கவாசகர் ஐயா அருளிய திருவாசகம் படிக்க படிக்க காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமக்கு என்பார். அவ்வாறு தாம் படிக்க படிக்க கல்லாய மனம் கரையும். நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க ஐயா அவர்கள் என்றும் நிலைத்த இறைவனின் தயவு பாக்கள் படிக்க படிக்க எல்லா உயிரும் தம்முயிர்போல் எண்ணி செயல்படும் பேதம் நீங்கிய ஒருமை உணர்வு வரும். மேற்கூறிய நூல் என்றும் நிலைத்த இறைவன் தயவு நூலாகிய திருவருட்பா. கேட்டறியேன். வாயில் போட்டால் அவி உணவு, உண்டதெல்லாம் மலமாகி வெளியேறிவிடும். காதில் போட்டால் செவி உணவு, கேள்வி ஞானம். மேலே போட போட வெளியேறாது நம் மலப்பிணியாகிய ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, அறியாமையை தீர்க்கும். அதனால்தான் திருவள்ளுவர் கடவுளார் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்றார். மேலும் செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்றார். காரணம், அதிகமாக உண்டால் முதலில் தூக்கம் வந்து சோம்பேறி வரும், இரண்டாவது சத்து கூடி செத்துப்போக நமக்கு நம் உயிர் பொருளை அளிக்கும். அதனால்தான் சிறிது உணவு என்றார். மேலும் படித்தறியேன், கேட்டறியேன். யார் சொல்வதை கேட்பது? அடுத்தவர் வளர்ச்சி கண்டு பொறுக்கும் தன்மை உடைய சாந்த குணமே உடைய சாதுக்கள் பேச்சை கேட்கணும். தூர்த்தர் பேச்சை கேட்கக்கூடாது. இவர் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். தித்திக்க பேசி உள்ளே கசப்பு காட்டும் தயவிலா சொல் பேசுவார். நடிப்பான், நல்லவன் போல் உடம்பு விஷமாக இருக்கும். விடர் தன் உயிர் பொருளை காப்பாற்ற தெரியாதவன் இந்த தீய குணம் நீக்கி தயவுடன் தயவு புரியும் புண்ணியன் சொல் கேட்கணும். பக்தியில் பூமாலை அணிந்தறிஞன். அதாவது எல்கேஜி, யூகேஜி, 1வதிலிருந்து +2 வரை இளங்கலை, முதுகலை, பேராசிரியர், டாக்டரேட் பட்டம் என இந்த படிப்பை படிப்பவர் ஒருவர். ஆனால் அறிவு மாறிப்பட்டு கொண்டே போகிறது. அதுபோல் கடவுள் வழிபாட்டில் உருவமாகிய உள்ள கடவுளரை பூமாலைகள் அணிந்து மேலே கூறியபடி நின்று மனம் உருக கண்களில் நீர் பெருக பெருக அழுது அறிய அறிய உருவத்திலிருந்து அருவுருவம் நகர்ந்து அருவுருவத்திலிருந்து அருவமாகிய இறைவனை அற்றார் அழிவசி தீர்த்து அந்த இறைவனை இறை அக அனுபவத்தில் காணலாம் என்கின்றார் குருநாதர். தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோர் மட்டும் சென்று பேதம் நீங்கி ஒருமை உணர்வுடன் அற்றார் அழிவசி தீர்க்க அருளாக கல்லாய மனம் கரைந்து கரைந்து கண்ணீர் நீர் பெருகி ஓட ஓட காற்றின் இயக்கமாகிய மனம் கொஞ்சம் அதிகமாக அடங்கும். தொழுந்தறியேன். அந்த இறைவனின் அன்பு மட்டும் வைத்து அவர் கூறிய அற்றார் அழிவசி தீர்க்கும் செயலில் நிற்பது தொழுவத்தில் மாடு நிற்பது போல் நின்றால் மாடு என்பது அருட்செல்வம் பெருகும். அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன். ஆணவ மலம் ஆன்மாவுக்கு இயற்கை என்னுடையது. மமங்காரம் என்னும் இதை தான் விருப்பு காரணமாக வளர்ந்து ஆலமரமாகி அகங்காரமாகி நான் தேடிய சொத்து பொன் பொருள் யாவையும் அகங்கரித்து மார்தட்டி நிற்கிறது. இதில் ஆணவ செருக்கு, கல்வி செருக்கு, செல்வச் செருக்கு, உயர்ந்தவன் எனும் குலச்செருக்கு அடங்கும். அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது மெய்யின்பம். மெய்யின்பம் பெற தான் தேடிய பொய்ப்பொருள் யாவும் நிலையாமையாகிய உடைமை, உடைமையெல்லாம் பயணம் போகும்போது எடுத்து போக முடியாது. இப்போ இந்த நிலையாமை உள்ள பொய்ப்பொருளை நாம் மெய்ப்பொருளாக மாற்ற நம் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை அற்றார் அழிபோசி தீர்த்து மெய்ப்பொருளாக்கி அறம் எனும் வங்கியில் டெபாசிட் செய்து வைத்தால் நாம் டெபாசிட் செய்த செல்வம் இம்மை மறுமை பேரின்பம் என முக்காலமும் நமக்கு அந்த வங்கியிலிருந்து மெய்ப்பொருள் நம் தேவையறிந்து உதவக்கூடிய அழியா செல்வம் அறியும். தயவறியேன். சர்க்கரையை தேடி எறும்பு தானே வரும். அதுபோல இரக்கமாக நாம் இருந்தால் இறைவன் நம்மை இறங்கி நம்மை வந்து அடைவான். இரக்கத்தால் நம் மனம் அமைதியாக அவர் இறங்கி வருவார். சத்திய வாசகம் அறியேன். அருட்பெரும் ஜோதி. அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். இறைவனின் தயவுடைய பேராற்றலாக வழங்கும் அருட்பெருஞ்சோதி எனும் மகாமந்திரம் உண்மை வாசகம். தயவால் தான் அறிய முடியும். உளுந்தடித்த தடியது போல் இருந்தேன். எவ்வளவு அடித்தாலும் உளுந்துதான் சிதறும். ஆனால் அடிக்கக்கூடிய தடி ஒரு கருங்கல்லை போல் அப்படியே இருக்கும். இது ஓமையாக கூறுகிறார் நம் குருநாதர். துணிந்து எனக்கும் கருணை செய்த துறையே. கருணை இறைவனின் அருள். அவர் தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம். மேலும் அருஜோதி தெய்வமனை ஆண்டு கொண்ட தெய்வம் என்பார். என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து உலகில் நிலைபெற வாழ்வளித்த என் அம்மா, என் அப்பா, என் ஐயா, என் அரசே, என் நண்பா, என் குருவே, என் இறைவா, என் தயாநிதியே, என் புண்ணிய கருணாகரனை என போற்றுகிறார் நம் சற்குருநாதர். என் உள்ளத்தே, உள்ளமாகிய புருவ மத்தியில் உன்னை பார், உன்னுள் என்னை பார். நீ ஏழைகள் பசியை பார்க்க பார்க்க உன்னுள் என்னை காண்பாய் என்கின்றார். என்னுள்ளே உன்னை காட்டிய உண்மை உரைத்தவனே என்பார். சுத்த நடம் எல்லா உயிரும் இன்பமடைய புரிகின்ற தயவு செயல் புரிகின்ற ஆன்ம அறிவு, அறிவினுளோர் அறிவு விளங்கி விவகாரண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என்று நாம் செயல்பட செயல்பட நம்முள் அருள் ஒளி வீசி எல்லாமல்ல அந்த தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனை அடைந்து பேரின்ப பெருவாழ்வில் வாழலாம். ஆக நாம் குருவின் வாசையை நம்பி செயல்பட வேண்டும். ஜீவ தயவு புரிய வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.